இப்ப நம்ம இருக்கிறது ஸ்ரீலங்கால இருக்கிற அனுராதபுரா அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல. ஏன் பின்னாடி நீங்க பார்க்கக்கூடிய இந்த ட்ரெயின் ரொம்ப அழகான ரொம்ப நீளமான இந்த ட்ரெயின்ல ஸ்ரீலங்கா இந்தியா ரெண்டு நாட்டோட கொடியும் உங்களால பார்க்க முடியும். அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரயில்வே ப்ராஜெக்ட் மாஹோ என்ற இடத்துல இருந்து ஓமந்தாய் அப்படிங்கிற இடம் வரைக்கும் 128 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ரயில்வே ப்ராஜெக்ட் ஆனதை இந்தியா அரசு தான் முழுமையா ஃபண்ட் பண்ணிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த Anuradhapura Railway ஸ்டேஷன்ல இருந்து ஓமந்தாய் வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு சிக்னலிங் சிஸ்டமும் இல்லாம இருந்த விஷயத்துல இப்போ இந்திய அரசு கிராண்ட் மூலியமா இவங்களுக்கு ஃபண்ட்ஸ் கொடுத்து இந்த சிக்னலிங் சிஸ்டமையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மொத்த ரயில்வே ப்ராஜெக்ட்கான ஒரு லைன் ஆஃப் கிரெடிட்டையும் இந்திய அரசாங்கம் ஸ்ரீலங்காக்கு கொடுத்து இந்த ப்ராஜெக்டை ரொம்பவே வெற்றிகரமா பண்ற மாதிரி வழி நடத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரயில்வே ப்ராஜெக்டையும் இந்த ட்ரெயினையும் இன்னைக்கு துவங்கி வைக்கிறதுக்காக நம்மளுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்துல இங்க வர இருக்காரு. அவர் மட்டும் இல்லாம ஸ்ரீலங்காவோட அதிபர் அனுரகுமார திசநாயக்கேவும் அவருடன் சேர்ந்து இந்த ரயில்வே ப்ராஜெக்டை இன்னைக்கு துவங்கி வைப்பாங்க. இந்த ரயில்வே ப்ராஜெக்ட் ஏன் அனுராதபுரத்துல இருந்து துவங்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு டவுன், இந்த ஒரு அனுராதபுரம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா மக்களுடைய ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு நகரமா பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க நம்புற ஒரு வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தர், இவங்க கும்பிடுற கடவுள் புத்தர் அவரு இந்தியாவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து அனுராதபுரத்துல இருந்ததாகவும் இங்க அவரு தியானம் பண்ணதாகவும் இவங்களோட வரலாறு பேசுது. அதனால அனுராதபுரத்துல மகா புத்தா அப்படின்ற ஒரு கோயிலே இருக்கு. மகாபோதி அப்படின்ற இந்த கோயில்ல இன்னைக்கு நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தரிசனம் செய்ய இருக்கிறாங்க. அங்க ஒரு பெரிய பழமை வாய்ந்த மரம் ஒண்ணு இருக்கு. அந்த மரம் வந்து நம்மளுடைய இந்தியால இருக்கிற அந்த போத்கயால இருக்கிற மரத்துல இருந்து கொண்டு வரப்பட்ட கிளையால உருவாக்கப்பட்ட மரம் அப்படின்னு இவங்களோட வரலாறுல நம்பப்படுது. அதனால இன்னைக்கு அந்த கோயிலுக்கும் நரேந்திர மோடி அவர்கள் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து இந்த ட்ரெயினையும் அவர் துவங்கி வைப்பாரு, கொடியசைத்து துவங்கி வைப்பாரு. இதெல்லாம் இன்னும் நம்ம சற்று நேரத்துல பார்க்க போறோம். நான் வர்ஷினி ராமு, அனுராதபுரத்துல இருந்து டைம்ஸ் now செய்திக்காக.